திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தொப்பம்பட்டியில் நடைபெற்ற பாமக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வேட்பாளர் ஜோதிமுத்து மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்பதற்கு பதிலாக இரட்டை இலை சின்னத்தை கையை காட்டி வாக்கு கேட்டது தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே தொப்பம்பட்டியில் பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதிமணி அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பாமக வேட்பாளர் கூட்டத்தை பார்த்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்பதற்கு பதிலாக இரட்டை இலை சின்னத்தின் கையை காட்டி வாக்கு கேட்டது தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மேலும் வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்க அவருக்கு பின்பு இருந்த முதியவர் ஒருவர் மாம்பழம் சின்னத்தை காட்டியதால் தொண்டர்கள் குழப்பமடைந்தனர். நாகை மாவட்டம் சீர்காழி, மயிலாடுதுறை ஆகிய இடங்களில் பிரச்சாரம் செய்த எடப்பாடிக்கு கூட்டம் சேர்ப்பதற்காக தேர்தல் விதிமுறைகளை மீறி தனியார் சரக்கு வாகனங்களில் நூறு நாள் திட்டத்தில் பணிபுரியும் பெண்களை டோக்கன் கொடுத்து இபிஎஸ் அணியினர் அழைத்து வந்தனர். தொடர்ந்து கூட்டத்தினரிடையே அரைகுறை ஆடைகளுடன் கலை நிகழ்ச்சி என்ற பெயரில் குத்தாட்டம் நடத்தியது பொதுமக்களை முகம் சுழிக்க வைத்தது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் எடப்பாடி அணி வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கொள்ளிடம் ஒன்றியத்திற்குட்பட்ட அரசூர் பகுதியில் கழக வேட்பாளர் எஸ் செந்தமிழன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அங்கு வந்த காவல்துறையினர் எடப்பாடி பழனிசாமி வருகைக்காக கழக வேட்பாளரின் பிரச்சாரத்தை காவல்துறையினர் சுமார் ஒன்றரை மணி நேரம் முடக்கினர். இதற்கு பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி இபிஎஸ் அணி வேட்பாளர் எஸ் ஆசைமணி ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். அப்போது பொதுமக்கள் தங்கள் நீண்ட நாள் கோரிக்கையான மயிலாடுதுறையை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதற்கு பதிலளிக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சாரத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி இபிஎஸ் அணி வேட்பாளர் எம் எஸ் எம் ஆனந்தனுக்கு ஆதரவாக அமைச்சர் கே சி கருப்பண்ணன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பிரச்சாரத்தின் போது வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்த பெண்கள் அனைவருக்கும் வேட்பாளர் சார்பில் பணப்பட்டுவாடா நடைபெற்றது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உடன் வந்தும் இந்த பண விநியோகத்தை கண்டுகொள்ளவில்லை. மேலும் வீடியோ கண்காணிப்பு குழுவினரும் அதனை பதிவு செய்யாமல் கடந்து சென்றனர்.